மொடாக்குடியர்கள், அந்த மண்ணில் இருக்கக்கூடியவர்கள் விருந்து வைத்தால், விருந்துக்கு நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்தா டீ குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, அல்லது ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா கேட்போம். ஜூஸ் ஏதாவது போட்டு குடிக்கிறீங்களா? அவங்க வந்து என்ன கொடுப்பாங்கன்னா சாராயம் தான் கொடுப்பாங்க. வீடுகளில் மதுவை காய்ச்சினார்கள். விழாக்களில் இன்றைக்கு விழாக்களில் மதுவை கொண்டாடலாம் என்று அரசு சொல்கிறது. அன்றைக்கு அவர்கள் எல்லா விழாக்களிலுமே மதுவை பெருவளவிலே கொண்டாடினார்கள். கையில் மதுவுடன் அவர்கள் இருந்தார்கள். மது குடிப்பதை பெருமையாக கருதினார்கள். ஆனால் அந்த மதுவை ஒரே ஒற்றை வார்த்தையில் ஒழித்த உலகத் தலைவர் முகமது நபிகளார் அவர்கள் மட்டும்தான். எத்தனை சட்டத்திட்டங்கள் கொண்டாலும், எத்தனை பரப்புரைகள் மேற்கொண்டாலும் ஒழிக்க முடியாது என்று சொல்கின்ற மதுவை மதுவை ஒரே வார்த்தையில் ஒழித்து காட்டியவர் அண்ணல் பெருமானார் நபிகள் அவர்கள் தான். அந்த மக்களிடம் சொன்னார்கள், மது இன்றிலிருந்து உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது, ஹராம் என்று சொன்னார்கள். இதை கேள்விப்பட்ட பிறகு அந்த மதீனத்து தெருக்களிலே மது ஆறு ஓடியது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள். மது பீப்பாய்களை எட்டி உதைத்தார்கள். மதுவை இனி நாங்கள் தொடமாட்டோம் என்று சொன்னார்கள். கையிலே மது அருந்திக் கொண்டிருந்தவர்கள் மது பீப்பாய்களை வீசி எறிந்தார்கள். இனி ஒரு துளி மது எங்கள் உதடுகளில் ஒட்டாது என்று சொன்னார்கள். மதுவை குடித்தவர்கள் தங்களுடைய வாயில் விரலை விட்டு வாந்தி எடுத்தார்கள். ஒரே நாளிலே மதுவை ஒழித்த ஒரே தலைவர் பெருமானார் நபிகள் நாயகம். அந்த மது ஒழிப்பிற்கு இன்றைக்கும் நபிகளார் தேவைப்படுகிறார்.